அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி காலகட்டத்தில் தேவைப்படுற ஒரு முக்கியமான ரெசிபி, அதாவது சிறுதானிய தோசை தாங்க பார்க்க போகிறோம். வழக்கம் போல் என்னுடைய தோட்டத்தில் மல்லிப்பூ அவ்வளோ அழகாக பூத்துருந்துச்சு. அதை பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிறுதானிய தோசைக்கு இங்கே நான் திணை ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேங்க. என்னடா அரிசி கொட்டும்போது கிராம்பு விழுகுதேன்னு பார்க்காதீங்க. அரிசியில் வண்டு வராமல் இருக்கிறதுக்கு நான் கிராம்பு போட்டு வச்சுருந்தேன். சாமை அரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம். நீங்கள் சாமைக்கு பதிலாக வரகு, குதிரைவாலி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு நல்ல தண்ணியை பயன்படுத்துங்க. இந்த அரிசிக்கு நான் அரை டம்ளர் உளுந்து தாங்க சேர்த்துருக்கேன், அதுவே போதுமானது. கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி வெந்தயத்தை நம்ம அரிசியில் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்திங்கன்னா நல்லா தோசை மொறு மொறுண்டு நல்லா செவக்கவும் வரும். ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து ஆட்டிக்கலாம். இட்லிக்கோ தோசைக்கோ உளுந்து எப்போதுமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஆட்டுங்க. இந்த மாதிரி நல்லா ஆட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய சிறுதானிய அரிசி ஊறிடுச்சு. இதை நம்ம அரைச்சிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம், அரிசியை கண்டிப்பாக ஆறு மணி நேரமாவது ஊறணுங்க. எப்போதுமே தோசைக்கு கொஞ்சம் நர நரன்னு தான் ஆட்டணும், நைஸாக ஆட்டக்கூடாது. இப்போ நம்ம அரிசி ஆட்டினதுக்கப்புறம் நம்ம ஆட்டி வச்ச உளுந்து இருக்குல்ல, அது ரெண்டையும் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். நான் எப்போதுமே உளுந்து அரிசி தனித்தனியாக தான் ஆட்டுவேன். சிறுதானிய தோசையில் என்னடா பச்சரிசி சேர்க்குறேன்னு நினைக்காதீங்க. அது வந்து கொஞ்சம் மொறு மொறுப்பாக இருக்கும், அதுக்காகத்தான். மாவு கண்டிப்பாக ஒரு ஆறு மணி நேரமாவது புளிக்கணும், அப்போ தான் தோசை நல்லாயிருக்கும். நம்ம ஆட்டின மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தோசையை ஊற்றி பார்த்துடலாம். குழந்தைங்களுக்குமே இது சாதா தோசை மாதிரி தான் இருக்கும், ரொம்ப வித்தியாசம் தெரியாது, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வாரத்தில் ரெண்டு தடவையாவது இந்த நவதானிய தோசையை சேர்த்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, பேக் பெயின் உள்ளவங்க, இந்த மாதிரி எல்லாருமே இதை சாப்பிடலாம். நவதானியத்தில் கம்பு, கேழ்வரகு இது ரெண்டும் சேர்க்கலாம். பதிலில் சேர்க்குறத விட தனியாக கம்பு தோசையை கேழ்வரகு தோசையை சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.